ஆயிஷாவில் இணைந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி history department selection list withdraw பண்ணி ஈவினிங் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு மிஸ்டேக் கமெண்ட் பாக்ஸில் வந்திருக்கு. இது உண்மையும் கூட. சார், நானூற்றி நாலு ஏ மாணிக்கம் B C eighty two marks G T given. Today I went D P I and informed why because of I also secured eighty two marks. In history list lots of confusion happened. Your C V number four twenty two, please check it for your A D W department given. So certificate வெரிஃபிகேஷனில் நானூற்றி இருபத்தி ரெண்டாக இருந்திருக்கு, செலெக்ஷன் லிஸ்ட்டில் நானூற்றி நாலாக வந்திருக்கு. ஆனால் எண்பத்தி ரெண்டு மார்க்கு மெரிட்டில் போட்டிருக்கதா சொல்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி மிஸ்டேக் ஆகுதுன்னு அப்படியே போய் தேடி பார்க்கும்போது ஒரு அதிர்ச்சியான தகவல் என்ன அப்படின்னா, இருக்கிறதே ஒரு போஸ்ட்டு தான். அந்த ஒரு போஸ்ட்டையும் எப்படி இவ்வளவு கவனக்குறைவாக கொடுக்குறாங்க? ஏற்கனவே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், Aayesha Teachers Family யில் மாற்றுத்திறனாளிகள் பணியிடம் சொல்லிட்டு Kathiresh Kumar sir, physics department Kathiresh Kumar sir, category three locomotor disability, இது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனும் கூப்பிடவே இல்லை. அப்புறம் அவர் போய் கேட்டுட்ட அப்புறம் தான் அடிஷ்னல் சிவி லிஸ்ட்டில் கொடுத்து அதுக்கப்புறமா தான் அவரோட பேர் செலெக்ஷன் லிஸ்ட்லேயே வருது. அப்போ அந்த பணியிடத்தை அவர் கேட்கலன்னா அது வந்திருக்காது போல். அதே மாதிரி இங்கே பாருங்கள், director of directorate of Adi Dravida வெல்ஃபேரில் போய் பார்த்தீங்கன்னா மூணே மூணு பணியிடம் ஹிஸ்ட்ரிக்கு ஹிஸ்ட்ரிக்கு மூணே மூணு பணியிடம் தான் ஏடிடபிள்யூ வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் ஒதுக்கியிருக்காங்க. இந்த மூணு பணியிடம் எப்படி டிஸ்ட்ரிபியூட் ஆகிருக்குன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு அடண்டம், இது அடண்டம் கிடையாது, தேர்ட் இது வந்து இப்போ எஸ் ஃபஸ்ட்டு அடண்டம்ல முன்னாடி சொன்னது ஃபஸ்ட்டு இருக்கும் உங்களுக்கு. இது வந்து ஃபஸ்ட் நோட்டிஃபிகேஷன், இதெல்லாம் உங்களுக்கே தெரியும், நான் விளக்கப்படுத்தணும்ல, எல்லாருக்கும் தெரியும். ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷனில் இது இருக்கிறது. அப்படியே நீங்கள் அந்த நோட்டிஃபிகேஷனில் போய் பார்த்தீங்கன்னா இதை கொடுத்துருப்பாங்க. டைரக்டரேட் ஆஃப் ஆதிதிராவிட வெல்ஃபேரில் போய் பார்த்தீங்கன்னா சோஷியல் சயின்ஸு ஹிஸ்ட்ரியில் ஒரே ஜிடியில் ஒன்று தான் இருக்குது, எம்பிசியில் ஒன்று, எஸ்சிஏ விமன் தமிழ் மீடியம் ஒன்று. இப்போ ஜிடி ஒன்று நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இந்த ஜிடி ஒன்று எப்படி போட்டிருக்காங்க, மாணிக்கம் ஃபீமேல் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க, பிசின்னு போட்டுட்டு எயிட்டி டூ மார்க் ஜென்ரல் டேர்னுக்காக ஏடிடபிள்யூ ஸ்கூலுக்கு செலக்ட் பண்ணியிருக்காங்க. இப்படி தான் நமக்கு ப்ரொவிஷன் லிஸ்ட்டு இருபத்தஞ்சாந்தேதி வந்திருக்கு. அப்புறம் இந்த கமெண்ட் மெசேஜ் இவங்க யாருப்பா தெரியுது, இவங்க தான் எஃப்சி கிங்ஸ்லேன்னு ஒரு ஐடி. ஓகே, இந்த டீச்சர் ஆண் பெண் தெரியல, கடவுள் ஆசீர்வதிக்கட்டும், ஏதோ ஒரு வகையில் உண்மையை கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. அதாவது தேர்வர்கள் சில நுணுக்கங்களை கண்டுபிடிச்சி சொல்கிற அளவுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இருக்கிற இந்த selection process reservation board work ஆகுது போல். எதையும் குறை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் என்ன பண்ணுறது, அமாவாசை அன்னைக்கு நிலா தெரியாது அப்படின்றது நம்ம இந்தியாவிலேருந்து பார்க்கும்போது நிலா தெரியாதுன்னா இந்தியாவிலேருந்து பார்க்கும்போது நிலா தெரியாதுன்னு சொல்ல முடியும். வேறு ஊரில் வந்து நிலா தெரியும். அந்த மாதிரி டிஆர்பியில் சில கவனக்குறைவுகள், தவறுகள் இதெல்லாம் இருக்குன்றத நம்ம எத்தனை தடவை தான் மூடி மறைக்கிறது, எத்தனை தடவை தான் சொல்லாமல் இருக்கிறது? தப்புனா தப்புன்னு சொல்லியாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ம் இதுதாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா இந்த டீச்சர் மேலே வந்துட்டாங்க. இப்போ பாருங்கள், அதே பொசிஷன் அனிதா அப்படின்ற ஒரு sister female B C G T A D W school வந்துட்டாங்க. எண்பத்தி மூணு mark. So eighty three marks இருக்கிற ஜிடி, அந்த G T social science post A D W ஸ்கூலுக்கு அனிதா அப்படின்ற சிஸ்டர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க ஆல்ரெடி எங்கே இருந்தாங்க அப்படின்னா கார்ப்பரேஷன் ஸ்கூலில் ஹையஸ்ட் மார்க் பொசிஷனில் இருந்தாங்க. அவங்க ஆல்ரெடி முன்னாடி இருந்தது வந்து கார்ப்பரேஷன் ஸ்கூலில் அங்கே இருந்தவங்கள இங்கே எடுத்துன்னு வந்து கொடுத்துருக்காங்க. இது தொடர்பான மேலான கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் பதிவு பண்ணுங்க.
மன.
எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. இறுதியாக ஒன்று சொல்கிறேன், ஆசிரியர்களுக்கு விழிப்புணர்வு தேவை. ரிசர்வேஷன் பற்றி அத்தனை வழிமுறைகள், நடைமுறைகள், அரசாணைகள் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு முழுக்க தேடுங்க, கண்டுபிடிங்க. உங்களுக்கு உரிமை இருக்குன்னா தாராளமாக கேளுங்க, உங்களுக்கான பணியிடம் கிடைக்கும். தெரிஞ்சுக்கிட்டு கேளுங்க, சும்மா எல்லாத்துக்கும் போய் கேட்டுன்னு இருக்காதீங்க. Thank you teachers. இது ஆயிஷாவின் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.